நாகராஜ். ரவிக்குமார், நேம் நர்மதா. என்னோட நேம் சொல்லுங்க. பொம்முராஜா? பொம்முராஜ் ஹாய்ங்க. அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாள், தேவதை வந்து விட்டால் என்னை தேடியே. அந்த பாட்டா? இதுல எந்த பாட்டு? இன்னும் ரெண்டு பாட்டு அமைச்சிருக்க. நோ ஹாய்மா, நான் தான் சொல்றேன், அக்செப்ட் பண்ண முடியாது உங்க டேரன்னு. உமேஷ் ஹாய்ங்க. கிவ் அனதர் டேர், ஹேர் பின்னாடி போடு. இந்த மாதிரி தாங்க சொல்லாதேங்கன்னு சொல்றேன். அது ஏன் விருப்பங்க, எப்படியோ போட்டுட்டு போறேன். நாகராஜ், அதெல்லாம் சொல்லாதீங்க. முத்து ஹாய், என் நேம் நர்மதாங்க. சரிங்க, தேங்க்யூங்க முத்து. நன்றி ரவிக்குமார். ஒரே ஒரு பாப்பா தான், ஒரு கேர்ள் பேபி. கோபி ஹாய்ங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுருங்க. Thank you thank you Muthukumar. Fine Gopi, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஐயோ, இப்படிலாம் பேசாதீங்க ரவிக்குமார், நார்மலாக பேசுங்க ஃப்ரெண்ட்லியாங்க. God give me God give me you. Hi, nice love. Work பண்ணுறாங்க ஆஃபீஸில் தாங்க. Happy new year my heart. Happy new year to you. Mister double one ஹாய்ங்க. கோபி சாப்பிட்டேன் கோபி. சீரியஸாக தான் கேட்குறேன், எதுக்கு இவ்வளோ அழகாக இருக்கீங்க? என் கண்ணு உன்னை வச்ச கண்ணு வைக்காமல் பார்த்துட்டு இருக்கு, எதுக்குன்னு தெரியல, பட் நீ அழகாக இருக்க. சரிங்க, தேங்க்யூங்க மைக்கேல். துர்க்கி Istanbul, I am ranger. துர்க்கிலேருந்து பேசுகிறீங்களா? Thank you God. உங்கள் நேம் என்ன? I am ரேஞ்சர்னு மட்டும் சொல்லியிருக்கீங்க. முத்து, நீங்கள் எந்த ஊர்? சென்னைங்க. கந்தன் லோகி, ஏன் இப்படி டைம் அவுட் கொடுத்துட்டா? இன்னொரு வாட்டி பண்ணிங்கன்னா டைம் அவுட் தான். Sivaraj hi, how are you? Fine fine, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஃபைன். மிஸ்டர் லெவன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
I am still loving யூவா? சதீஷ் ஹாய்ங்க. அட நீ எழுந்து போனதுக்கு அவள் பறந்து போனாளே சாங். அப்புறம் நீ வந்ததால சோறுது. ஓ அப்படியா, நீ அந்த சாங்கை தான் அனுப்புறியோன்னு நினைச்சேன் நான். புரியுது புரியுது கிருஷ்ணா, புரியுது.
பொட்டு வச்ச வாமாயி, பொட்டு வச்ச வாமாயி.
I am good. குழந்தை கல்வன் என்னங்க பேட் கமெண்ட் இன்னும் வருதாங்க?
தக்காளி வெங்காயம்.
வரதாங்க செய்யும் குழந்தை கல்வன். நீங்க லைவே பார்த்தது இல்லையா? அது அப்படித்தான் இருக்கும், அது ஒண்ணுமே பண்ண முடியாது. சரிங்க. காட் கேவ் சிவராஜ் லைவ் போட்டுட்டு இருக்கேன். ஜனார்த்தனா ஹாய். ஸ்கூல் லீவா? யாருக்கு கேட்குறீங்க? ஸ்கூல் இப்போ லீவ் தானே பொங்கலுக்கு. இன்னைக்கு சுற்றி போடுனாரு அவன் கண்ணு வைக்கிறது கரெக்டா? ஆமாம்ல கிருஷ்ணா. சரி, யார் சுற்றி சுற்றி போடணும்? ம் சரி ஓகேங்க, பார்த்துக்கலாங்க. சரிங்க ஓகேங்க.